Hey guys, welcome to my channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெய்லி சென்டென்சஸில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு where are you going? Where are you going? அடுத்தது, உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு இங்கிலீஷில் எப்படி கேட்கணுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சென்டென்ஸ், அவர் இன்னைக்கு சாயந்தரம் வராரா, அவர் இன்னைக்கு மாலை வராரா அப்படின்னு கேட்குறதுக்கு is he coming this evening? Is he coming this evening? அடுத்தது, நான் அதை இப்போது முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு I need to finish it now. I need to finish it now. நான் அதை இப்போவே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு I need to finish it now அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, இந்த வேலை எப்போ முடியும் அப்படின்னு கேட்குறதுக்கு when will this work be completed? When will this work be completed? அடுத்தது, தயவுசெய்து இதை கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு please handle this carefully. Please handle this carefully. ஹேண்டில்னா கையாளுறது. அடுத்தது, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு do you remember me? Do you remember me? ரிமெம்பர்னா ஞாபகம், ஓகேவா? So do you remember me? இதை உடனே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு there is no need to do this immediately. There is no need to do this immediately. அடுத்தது, உங்களால் இதை செய்ய முடியும் என நம்புகிறேன். உங்களால் இதை செய்ய முடியும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு, அந்த மாதிரி சொல்கிறதுக்கு I believe you can do this. I believe you can do this. அடுத்தது, நான் அதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லுவோம்ல, நான் அதை எதிர்பார்க்கலங்க அப்படின்னு, அதுக்கு I didn't expect that. I didn't expect that. எக்ஸ்பெக்ட்னா எதிர்பார்க்குறது. So I didn't expect that அப்படின்னு சொல்லணும். அடுத்தது, உங்களோட முடிவு சரியாக இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு is your decision correct அப்படின்னு கேட்கணும். Is your decision correct? டெசிஷன்னா முடிவு. ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்னா டெசிஷன் எடுக்கிறோம்னு சொல்லலாம். So is your decision correct அப்படின்னு கேட்கணும். ஸோ இந்த வீடியோலேருந்து நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.